பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த வகுப்பில், அதாவது இதற்கு முந்தைய தொடராக நாம ஃபதாயிலு தலபில் இல்ம், கல்வியை தேடுவதின் சிறப்புகள், கல்வி கற்க வருவதற்காக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றி கடந்த வகுப்பில் ஒரு தொடராக நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பிலிருந்து புதிய தொடர், குர்ஆனை லிமாதா நதஅல்லமு அல் குர்ஆனல் கரீம, குர்ஆனை எதற்காக நாம் கற்றுக்கொள்கிறோம், குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான நோக்கம் என்ன, ஏன் நாம் குர்ஆனை கற்றுக்கொள்கிறோம் பாருங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஹ்லம் பிசிகாரினல் அஇஸ்ஸா, கண்ணியமிக்க நம்முடைய சிறுவர்களே பாருங்கள், நாம் இதை பற்றியான செய்திகளை தெரிந்து கொள்வோம். சுஆல், சுஆல் என்றால் கேள்வி. லிமாதா நஹ்ஃபதுல் குர்ஆனல் கரீம, எதற்காக சங்கமிகு குர்ஆனை நாம் மனனம் செய்கிறோம்? இப்போ உங்களை எல்லோருமே குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடியவங்களா இருக்கிறீங்க. ஏன் குர்ஆனை மனனம் செய்கிறோம்? நம்முடைய இன்டென்ஷன் எண்ணத்தை ஹதீஸ் அடிப்படையில் மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்கள், நஹ்ஃபதுல் குர்ஆனல் கரீம கை நனாலல் அஜ்ர மினல்லாஹ். மிக முக்கியமானது. நம்முடைய இன்டென்ஷன், நம்முடைய நீயா என்னவாக இருக்குன்னு சொன்னா, குர்ஆனை அல்லாஹ்விடத்தில் கூலி பெறுவதற்காக மனனம் செய்கிறோம். நஹ்ஃபதுல் குர்ஆன், குர்ஆனை நாம் மனனம் செய்கிறோம் எதற்காக? கை நனாலல் அஜ்ர, கூலியை பெறுவதற்காக. கூலி கூலி. குர்ஆனை நாம் மனனம் செய்கிறோம் எதற்காக? அல்லாஹ்விடம் கூலியை பெறுவதற்காக. கை நனாலல் அஜ்ர மின் அல்லாஹ், அல்லாஹ்விடம் கூலி, ரிவார்டு, நன்மை மனம் பார செய்வதற்காக அல்லாஹு தஆலா நன்மையை கொடுக்கிறான். ஹல் தஅலமூன யா சிகாரி, என்னுடைய சிறிய மாணவர்களே, நீங்கள் அறிவீர்களா? பிஅன்ன ஹுனாக மை யக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர்களில் வயகூனு லஹு அஜ்ருன் அலா கிராஅத்திஹி, குர்ஆனை ஓதக்கூடியவங்களில் குர்ஆனை நன்கு ஓதக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு அல்லாஹு தஆலா நல்ல நிய்யத்துடன் ஓதக்கூடியவங்களுக்கு அதிகமான கூலியும், திக்கி திக்கி ஓதுறாங்கன்னு சொன்னா அதற்கும் அல்லாஹு தஆலா எதை கொடுக்கிறான்? கொஞ்சம் கஷ்டப்பட்டு குர்ஆனை அடிக்கடி ஓதுறாங்க, மனப்பாடம் செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, ஆனா திரும்ப திரும்ப ஓதுறாங்கன்னு சொன்னா அதற்கும் அல்லாஹு தஆலா கூலி என்ன செய்கிறான்? கொடுக்கிறான். وهناك من يقرأ وتكون له أجور كثيرة على قراءته. அப்ப குர்ஆனை ஓதக்கூடியவருடைய ஓதுதலுக்கு ஏற்ப அல்லாஹு தஆலா அவருக்கு கூலியை அதிகமாகவும், அவங்க குறைவாக ஓதுறாங்கன்னா குறைவாகவும் அல்லாஹ் கொடுக்கிறான். புரியுதுங்களாமா? ஒருவர் நல்ல முறையில் என்ன செய்கிறார்? குர்ஆனை அடிக்கடி ஓதுகிறார் என்றால் நல்ல நிய்யத்துடன் ஓதுகிறார், குர்ஆனுடைய அர்த்தங்களை அதை விளங்கி ஓதுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்துகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அவருக்கான அஜ்ர் கூலி அதிகமாக கிடைக்கிறது. ஒருவர் குர்ஆனை என்ன செய்கிறார்? ரெகுலரா ஓதுறாரு, அவரால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஓதுறாருன்னு சொன்னா அதற்கான கூலி அவருக்கு கிடைக்கிறது. இப்ப அதிகமாக ஓதும் போது, சிறப்பாக ஓதும் போது, நல்ல தஜ்வீத் முறைப்படி ஓதும் போது, அதை வாழ்க்கையிலே செயல்படுத்தும் போது அதிகமான கூலியை அல்லாஹ்விடத்தில் அவர் பெறுகிறார். மா ரஅயுக்கும் அன் நதஅல்லம கைஃப நஹ்சுலு அலல் உஜூரில் கதீரா மின் தஅல்லுமில் குர்ஆன். குர்ஆனை கற்றுக்கொள்வதன் மூலமாக எப்படி அதிகமான கூலியை நாம் பெற முடியும்? உங்களுக்கு தெரியுமா எப்படின்ட்டு? யாருக்காவது தெரியுமா? சரி வாங்க. நஹ்சுலு அலல் உஜூரில் கதீரா عندما نقصد بتعلم القرآن أننا نتعلمه من أجل. இப்ப குர்ஆனை நாம ஓதும் போது அதிகமான கூலியை நாம் பெற முடியும். ஆனால் குர்ஆன் ஓதுவதற்கான நோக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கூலியை பெறுவதற்காக ஓதுகிறோம் என்ற நோக்கத்தை கொள்ள வேண்டும். பின்வரக்கூடிய நோக்கத்திற்காக குர்ஆனை ஓத வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். ஒன்னாவது என்ன? அன் நகூன மின் ஹைரின் நாஸ், மக்களில் சிறந்தவர்களாக நான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்ளுதல். தெரிந்த ஹதீஸ் தான், அடிக்கடி நாம மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய கேள்விப்படக்கூடிய ஹதீஸ். عن عثمان رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال خيركم, சொல்லுங்க, وعلمه.
கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹ், உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே. இப்ப இந்த ஹதீஸை அமல்படுத்தி இதன் மூலமாக அல்லாஹ்விடத்துல கூலியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஓதும் போது, குர்ஆனை கற்றுக்கொள்ளும் போது அல்லாஹ் கூலியை அதிகமாக கொடுக்கிறார். புரியுதுங்களாமா? இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இன்னும் குர்ஆனை கற்றுக்கொள்வதால் ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, இப்ப இந்த நோக்கத்திற்காக குர்ஆனை கற்றுக்கொள்ளலாமா? இன்ஷா அல்லாஹ்.